சமூக நீதி சத்திரியர் பேரவை என்கிற ஒரு அரசியல் சார்பற்ற சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு சேவைக்கான ஒரு அமைப்பு தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இது முழு முழுக்க முழுக்க சமூக சேவைக்கான அமைப்பு. இந்த அமைப்பினுடைய அடிப்படையா ஒரு நோக்கத்தை வச்சிருக்கிறோம். ஒரு ஆண்டிற்கு மூன்று நிகழ்வுகளை நடத்துவது. ஜனவரி மாதம் தலைவர் வாழப்பாடியாருடைய பிறந்த நாள் விழாவை எடுப்பது. செப்டம்பர் மாதம் படையாச்சியாருடைய பிறந்த நாளும் தியாகிகள் நினைவு நாளையும் இணைத்து எடுப்பது. மே மாதம் இந்த சமூக நீதி சத்திரியர் பேரவை தொடக்க விழாவை எடுப்பது. ஆண்டுக்கு மூன்று நிகழ்வுகளை தவறாமல் இந்த பேரவை நடத்தும். இதை தாண்டி சூழ்நிலைக்கு ஏற்ப நிகழ்ச்சிகள் நடத்துறது வேற. இது அடிப்படையாக நடத்தக்கூடிய ஒன்று. அந்த அடிப்படையில் தான் கடந்த ஆண்டு பேரவை தொடக்க நிகழ்ச்சியை சமூக நீதி தியாகிகள் நினைவு நாளையும் படையாச்சியாருடைய பிறந்த நாளையும் இணைச்சு நடத்தணும் செப்டம்பர்ல. இப்ப ஜனவரி மாதம் வாழப்பாடியாருடைய பிறந்த நாள் பதினெட்டு. சோ எனவே பதினெட்டு அப்போ இருபது இருபத்தொன்னு தேதி வாக்குல வாழப்பாடியாருடைய பிறந்த நாளை சென்னையில் சிறப்பாக கொண்டாடுவது என்று முடிவெடுத்திருக்கிறோம். அன்றைக்கு சமூகத்துல சாதனை படைத்தவர்கள், வெளியே அறிமுகம் இல்லாத ஆயிரக்கணக்கானவர்கள் நம் சமூகத்தில் இருக்கிறார்கள். அதில் குறிப்பிட்ட சிலரை அன்றைக்கு அடையாளப்படுத்துவது என்று திட்டமிட்டிருக்கிறோம். பேராமலிக் ஒலிம்பிக்கில் வந்து தங்கப்பதக்கம் என்ற சேலத்தை சேர்ந்த மாரியப்பன், அவர் வன்னியர் சமூகத்தை சேர்ந்த தோழர், அவரையும் அன்றைக்கு கௌரவப்படுத்துவது, இந்த நிகழ்ச்சியில இணைத்து மூன்று நிகழ்ச்சியும் இணைத்து நடத்துவது என்று திட்டமிட்டு அதற்கான பணிகளை இன்றைக்கு நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். வாழப்பாடியாருடைய அந்த பிறந்த நாளை கொண்டாடுகிற அன்றைக்கு அவர் இந்த சமூகத்திற்கு செய்திருக்கிற சேவைகளை எடுத்து சொல்லுகிற பொழுது அது மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக அமைந்திட வேண்டும் என்கிற அந்த உயர்ந்த நோக்கத்திற்காகத்தான் இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சோ அப்படி அந்த அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அதுல பல்வேறு சமூக தலைவர்களை எல்லாம் அழைத்து வாழப்பாடியாருடைய பெருமைகளை பேச வைப்பது, அதே போல சமூகத்தில் சாதனை படைத்தவர்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவது, அவர்களை அறிமுகப்படுத்துவது போன்ற நிகழ்வுகளை நடத்துவதற்காக திட்டமிட்டு அதற்கான அழைப்புகளை தயாரிக்கிற வேலையில ஈடுபட்டிருக்கிறோம். இந்த அழைப்புகள் தயாரானதும் மீண்டும் அனைவருக்கும் அழைப்புகள் அனுப்பி வைக்கப்படும். அதே போல இந்த தொடர்பு மூலமும் தொடர்ந்து இந்த விழா சம்பந்தமாக சமூகம் பெரியோர்களுக்கு தொடர்ந்து அறிவிக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.